சார் சார் வணக்கம் சார் இங்க பெரிய தலை இருக்கிறீங்க நீதிமன்ற பாக்குறீங்க நீதிமன்ற பெரிய தலை இறக்கி இருக்கீங்க பெண்கள் நலன்கள் போராட்டம் மிகப்பிரமாதமாக எந்த அரசியல் செய்யாத சாதனையை செஞ்சிருக்கீங்க ஆனால் இதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க ஐயா சாதனையெல்லாம் எதுவும் இல்லைங்க ஐயா என்னோட ஆள் இருந்து வந்ததை நான் செஞ்சுருக்கிறேங்க ஐயா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஒரு சகோதரனை நினச்சிங்க ஐயா அரசியல் தலைவராக பார்க்குறீங்க அதை பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சகோதரனை நினச்சிங்கன்னா யாரும் தப்பா பார்க்க மாட்டாங்க அரசியல் தலைவராக பார்த்தா நம்ம அரசியல் பிடிக்காதவங்க ரெண்டு பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க எதிர்கட்சி நண்பர்கள் பண்ணுவாங்க அதனால் அரசியல் தலைவராக பார்க்காதீங்க பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய அண்ணனாக பாருங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பார்வை மாறிடுங்கண்ணா ஆனால் கேளுங்கண்ணா அண்ணா இதை நான் இதை நான் வரவேற்கின்றேங்கண்ணா காரணம் நம்முடைய செய்தியாளர் சந்திப்பில் அதை பற்றி நம்ம ரொம்ப தீர்க்கமாக பேசணும் இந்த எஃப்ஐஆர் என்பது இது ஒரு மேனிப்புலேட்டட் ஸ்டேட்மெண்ட்டு அவங்களுடைய மனதிலிருந்து வந்திருக்கக்கூடிய கருத்தாக இது தெரியவில்லை இதை படிக்கும் பொழுதே டிஸ்ஜாயிண்டடாக இருந்துச்சுன்னு இன்றைக்கி அதே கருத்தை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அவங்க சொல்லியிருக்காங்க அன் இன்னைக்கு அன்றைக்கி நாம் சொன்னோம் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நீங்கள் பண்ணியிருக்கில்லே பண்ணியிருக்கீங்களே அது ட்ரையலில் நிற்கமான் அந்த கருத்தை இன்றைக்கி பதிவு செஞ்சுருக்குறாங்க மூன்றாவதாக ஒரு சாட்டை எடி தீர்ப்பும் கொடுத்துருக்குறாங்க அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் நேம் ஃபாதர்ஸ் நேம் ஊர் எல்லாமே அது ரிலீஸ் பண்ணதுக்கு உடனடியாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்ட கொடுங்க பெண்ணுடைய கல்வியை வருகின்ற காலத்தில் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க அதை தாண்டி இன்னொன்று வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் எஸ்ஐடி கான்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க மூன்று ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஆல் உமன் டீம் அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு செயலாக நான் பார்க்கின்றேன் என்னங்கன்னா அன்னைக்கு நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன் ஆல் இந்தியா ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம் அவங்க ஒன்று ஒரு டீம் வர்றாங்க அதனால் இதெல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக உண்மையான குற்றவாளி யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது ஏன்னா நிறைய மர்மமான முடிச்சுகள் என்னென்ன அவ்வளோதில்ல அதே நேரத்தில் சென்னை போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு கூட உயர்நீதிமன்றம் சில இடத்துல தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்கிறாங்க ஸோ மொத்தத்தில் உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து உடனடியாக ஏதாவது ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு இல்லைங்கண்ணா உடனடியாக சில முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அது இந்த வழக்கை கைடு பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்கண்ணா அதே போல் நீங்கள் ஒரு கவன ஈர்ப்பு பண்ணிடு அண்ணா நான் இந்த ஏற்கனவே சொல்லிட்டேங்கண்ணா நீங்கள் வந்து அரசியல் தலைவராக பார்க்காதீங்கண்ணா அந்த பொண்ணினுடைய சகோதரனாக பாருங்கள் அவ்வளோதான் ஆள்மனதுலேருந்து வரக்கூடிய ஒரு கோபம் ப்ரைமல் ஆங்கர்னு சொல்லுவாங்க எல்லாருக்குமே ஆள்மனதில் ஒரு கோபம் இருக்கும் சிஸ்டம் ஃபெயிலாகும்போது யார்ட்டை போய் சொல்லுவீங்க சிஸ்டம் ஃபெயில் ஆகிருச்சு நேர்மையாக இருக்கக்கூடிய நடுமையாக இருக்கக்கூடிய காவல்துறை நடைமுறையாக இருந்தாங்களா இல்லை எஃப்ஐஆர் வெளியே வரக்கு வாய்ப்பே இல்லை எஃப்ஐஆர் அப்படியே வெளியே வந்துச்சு கண்காணிக்கப்பட் கண்காணிப்பு பட்டியலில் இருக்க வேண்டிய ஒரு மனிதன் இலவசமாக ஒரு தார்காரை வச்சு ரோம் பண்ணிகிட்டு இருக்கான் அமைச்சர் பெருமக்களே வீட்டில் போய் உணவருந்திர புகைப்படத்தை பார்க்குறோம் சிஸ்டம் போச்சு சிஸ்டம் போச்சுன்னா உங்கள் கையில் என்ன இருக்குங்கண்ணா போராட்டம் பண்ணணும்னு சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனக்கா தலைமையில் குழு அமைச்சிங்கன்னா கைது பண்ணி உள்ளே அடைச்சி வைக்கிறான் பேசுவதற்குங்க கருத்து சுந்தரம் எங்கே இருக்குங்கண்ணா எந்த வழிகளுமே உங்களுக்கு இல்லையே அதனால்தான் இதை எடுக்க வேண்டிய கட்டாயம் நாம் இதை ஒரு வேள்வியாக தவமாக எடுத்திருக்கின்றோம் இதோ அரசியல் தலைவர்னு பார்க்காதீங்க ஏற்கனவே சொன்னது போல பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியனுடைய அண்ணனா பாருங்க அண்ணன் நாளைக்கு ஆல் இந்தியா லெவல் ஸ்டேட் பிரசிடென்ட் மீட்டிங் ஐயா மெம்பர்ஷிப் டிரைவர் ரொட்டின் மீட்டிங் ஆமாம் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆல்ரெடி அரசு வந்து உடனடியாக ஒரு தடவை கைது பண்ணியிருக்கு அதனால கைது பண்ணாடி திருமாவளவண்ண திருமாவளவண்ண தமிழ்நாட்டில் தான் இருக்காரா இல்லை ஆகாஷா மாதிரி ஒரு நாட்டில் வாழ்றாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் இதை பார்த்து என்ன நடக்குது என்ன வழக்கு என்ன நடக்குது எதுவுமே நடக்கலை எஃப்ஐஆர் லீக் ஆகிடுச்சு அந்த பெண்ணுடைய பிரைவேட் டீட்டெயில்ஸ் வெளியே வந்துருச்சு இவ்வளோ பேசிகிட்ருக்கோம் திருமாவளவண்ணை புதுசாக ஒரு தீவு கட்டி அதில் ரிப்பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடுன்னு பேர் வச்சு உட்காந்திர பாராட்டுருக்கு எனக்கு அவரை பிடிக்கும் தலைவராக ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கலிங்கண்ணா ஒரு நல்ல மனிதர் ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு செயலுக்காக அவர் பேசுகிறதெல்லாம் எப்படிங்க நான் ஏற்றுக்கிறது ஒரு நல்ல அரசியல் தலைவரை அளவுக்கு திமுக கூட்டணியில் திமுக பேச வைக்கிறது நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்கு அதனால் இதை திருமாவளவன் தான் முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறோம் இந்த வழக்கு போகிற போக்கு வழக்கில் நபரக்கூடிய தவறுகள் உண்மையான குற்றவாளியை பிடிச்சிட்டாங்களா முன்னுக்கு முரணாக யார் கருத்து சொல்கிறாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டருடைய கருத்தும் போலீஸ் கமிஷனருடைய கருத்தும் நேர் எதிராக இருக்குது இதெல்லாம் திருமாவளவண்ணை முதலாக வந்து கேட்கணும்னு எதிர்பார்த்தேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் வந்து திமுக அமைச்சர்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட இன்றைக்கி திருமாவளவனனுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குது அதான் எனக்கு அண்ணன் மேலே போகும் ஒரு நல்ல தலைவர் மக்களுக்காக இருக்கணும்னு பாடுபடக்கூடிய தலைவர் நல்ல ஒரு வாழ்க்கை மக்களுக்காக வாழ்ணும் நடிக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி திமுக பேச வச்சுருக்கேன் சரி பார்ப்பாங்கண்ணா நாளைக்கு மீட்டிங்கில் உள்துறை அமைச்சர் ஐயா இருப்பாங்கண்ணா பேசுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக ஒரு நோட் போட்டு நாங்கள் ப்ரீஃப் பண்ணியிருக்கோம் ஐயாவுக்கு நம்ம கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போவோங்கண்ணா அதே நேரத்தில் என் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அவங்க எல்லாமே இதில் இறங்கியிருக்காங்க நிறைய அமைப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உயர்நீதிமன்றம் நேரடி இறங்கியிருக்குங்கண்ணா இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு முதல் கட்டமாக எதுக்குன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு இடைக்கால நாயம் கிடைச்சிருக்கு அது ஒரு ரொம்ப முக்கியங்கண்ணா அது அதே நேரத்தில் மூன்று உமன் ஆஃபீஸர்ஸ் எஸ்ஐடி அதனால் நாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை அதனால் பொறுத்திருந்து பார்ப்பங்கண்ணா இது ஒரு மாதிரி அந்த தவறு பாதையிலிருந்து தடம் பிறண்டு செல்லும் பொழுது மறுபடியும் நாங்கள் இதை தாண்டி மேலே செல்ல வேண்டி வருங்கன்னா நம்ம போகிறோம் நன்றிங்கண்ணா பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தரோட பதவி நியமிக்கிறது வந்து அன்புமணி ராமதாசும் ராமதாசும் கருத்து வேறுபாடு அண்ணா கருத்து வேறுபாடு இல்லைன்னா கருத்து பரிமாற்றம் கருத்து பரிமாற்றம் பார்ப்பாங்க நீங்கள் போடாமல் இருக்கிறீங்க நீங்கள் போடாமல் இருக்கிறீங்க